மக்களே, நம்ம இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தோசை சுட போகிறோம். நைட்டுக்கு தோசை. என்ன தோசை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். பிள்ளைகள் சாப்பிட மாட்டேக்கு, புருஷன் சாப்பிட மாட்டேக்காரு, ஒரு படி மேலே மாமியார் நம்ம எது சொன்னாலும் குறை தான் சொல்லுதா. என்ன செய்ய அப்படின்னு நீங்கள் எந்த யோசனமும் பண்ண வேண்டாம். காரணம், நான் இப்போ இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தோசை சும்மா அப்படியே கோல்டு கலரில் வரும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். வழக்கம் போல் உப்பு போட்டுருவோம். உப்பை போட்டுட்டு இது வந்து சீனி தெரியுதா? இது வந்து சீனி. ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் தான், ஒரு சிட்டி கொஞ்சம் இவ்வளோ தான் போடணும். இந்த சீனியை நான் ஏற்கனவே போட்டு கலக்கி வச்சுட்டேன். இப்போ வீடியோக்காண்டி நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். போட்டு நல்லா அடித்து கலக்கிட்டோம்னா பாருங்கள், இப்படி நல்லா அடித்து கலக்கியாச்சு. இந்த தோசை எப்படி இருக்குன்னா நல்லா கோல்டு கலரில் அழகாக இருக்கும். சாப்பிடாத மாமியார், புருஷன், பிள்ளைகள் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அடுத்தால வாங்க தக்காளி சட்னி. தக்காளி சட்னிக்கு என்ன பண்ண போகிறேன்னா, தக்காளி சட்னி தானே நாங்களாம் இதை வச்சுருக்கோம் அப்படின்னு நினைப்பிய. அந்த நான் வைக்க போகிற மெத்தடில் தக்காளி சட்னி வைங்க. அடுப்பை பற்ற வச்சு இப்போ சட்டி வச்சாச்சு. அடுத்தால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுங்க. இது வந்து ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடியம்ல அந்த பாம் ஆயில். இதை என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இரும்பு சட்டியில் என்ன இருக்குது, இரும்பு சட்டி. இதில் ஒரு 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 நெல்லிக்காய் சைஸில் புளியை போட்டு இந்த பாம் ஆயில் கடையில், ரேஷன் கடையில் உள்ள பாம் ஆயில் இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த அதில் உள்ள அசடெல்லாம் போயிடும். நம்மளுக்கு சுத்தமான ரேஷன் கடை பாம் ஆயில். நாங்கள் அதை தயார் பண்ணி இதில் அடைச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தால நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுங்க. இந்த அளவுக்கு பெருஞ்சீரகம் போடுங்க. வத்தல் போட்ட உடனே, வத்தல் போட்டு நல்லா கலராக வரணும். அப்போ தான் அந்த சட்னி வந்து நல்லா சிவப்பு கலரில் நம்மளுக்கு தக்காளி சட்னி ரேஞ்சில் கிடைக்கும். வத்தல் போட்டாச்சு. அடுத்தால நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, எங்க அடுத்தால நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு. பூண்டு போட்டாச்சு.
கையை கொண்டு உள்ள விட்டேன். பூண்டு போட்டாச்சா? இது வந்து கருப்பு உளுந்து. இந்த உளுந்தில் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், நல்லாயிருக்கும். உளுந்து போட்டு தக்காளி சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப போடக்கூடாது பொரிகடலை, இன்னும் இந்த அளவுக்கு பொரிகடலை போடணும். அப்புறம் இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு. இவங்களை அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்குவோம். இந்த வத்தல் இப்படி கொஞ்சம் இந்த கலரில் வரணும். ரெண்டாவது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் போட போகிறோம். நீங்கள் தக்காளி சட்னி நாங்கள் பண்ண மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. அந்த நான் சொன்ன மாவுக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும் மக்களே, நீங்கள் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வெங்காயம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும், தெரியுதா? இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், வெட்டி வச்சு தக்காளியை போடணும். நான் கொஞ்சம் உப்பு போட்டேன் வெங்காயத்துக்கு, சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாவது இப்போ வந்து நம்ம இந்த தக்காளிக்கு 2 உப்பு சேர்க்கணும். ஏன்னா மணிக்கணக்காக இருந்து வசக்கிக்கிட்டு இருக்கணும். 2 போடுவோம். போட்டாச்சு. போட்டாச்சு.
அப்படியா? தேரோட்ட மகளையோ? தேரோட்டம் வந்துச்சுல்ல? 57ஆ? லைட்டில படம். ஆ. படம் கீழே எழுத்து எழுதியிருக்குல்ல? இந்த பாட்டுனா அந்த பாட்டோட பேர் எழுதியிருக்குல்ல? அது இல்லாம நம்பர் போட்டிருக்கோம். ஆ. டான்ஸ் யாருக்கு
நல்ல
ஆ, நம்பர் இல்லம்மா, டான்ஸ் கடைசியில இருக்குல்ல, தர்சிகட்ட சொல்லிட்டு தர்சிகட்டையே முடியாது.
மக்களே, தோசை சுட்டாச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடில் சுட்டு பாருங்க, அழகாக கோல்டு கலரில் வந்திருக்கா. இதுக்கு என்ன இருக்குது? தக்காளி சட்னி வசக்கி அரைச்சாச்சு. இப்போ இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
மூஞ்சிலாம் கூட.
நல்ல முறு முறுன்னு அழகாக இருக்குது. பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாய்.